அகரனோட ஹாஃப் பர்த்டே, அதாவது சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. கட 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 கடன்னு அவ்வை சண்முகி ரேஞ்சுக்கு ஃபாஸ்டா க்ளீன் பண்ணி இங்க நம்ம செட்டப் பண்ண போறோம். அதுக்கு டூ மந்த்ஸ் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் வந்து இங்கதான் வந்து குளிப்பாட்டு டெக்கோர் ஐட்டம் வாங்கி வச்சிருக்கேன். இதை நம்ம கோர்த்துட்டு இருக்கலாம். ஹாய் மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா. இன்னைக்கு vlog என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அகரனோட ஹாஃப் பர்த்டே, அதாவது சிக்ஸ் மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அதோட ஒரு குட்டி போட்டோ ஷூட் செட்டப் தான் நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்கு என்ன பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம்னு வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்கு, உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற. என்ன லுக்கு?
சோ இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இதை தான் நம்ம வந்து கிளீன் பண்ண போறோம். இது ஆக்சுவலா நாங்க துணி காய போட்டு கொஞ்சம் கிளம்சியா இருக்கு. இதை வந்து கட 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 கடன்னு அவ்வை சண்முகி ரேஞ்சுக்கு ஃபாஸ்டா கிளீன் பண்ணி இங்க நம்ம செட்டப் பண்ண போறோம். அதுக்கு கோகுல் எனக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. எங்க பிளாட்ல வெயில் நல்லா அடிச்சாலுமே பாத்தீங்கன்னா நல்லா காத்து வீசுங்க. செம்மையா காத்து அடிச்சிட்டு இருக்கு. அதனால துணி எல்லாம் சீக்கிரமே காஞ்சிருது. இந்த கொடி வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் அகரன்.
அகரனோட கொடி.
ஆமா, ஆனா பாத்தீங்கன்னா அப்பப்ப அவங்க அப்பா சித்தா எல்லாரும் ஆக்கியபை பண்ணிக்குவாங்க.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
ஓகே, இதை நம்ம மாத்திடலாம். அகரன் குட்டியா இருந்தப்போ, அதாவது இப்பவே குட்டி தான், ஒரு டூ மந்த்ஸ் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் வந்து இங்கதான் வந்து குளிப்பாட்டுவோம். இங்க கீழ் வீட்லயே ஒரு குட்டி பாப்பா இருக்கும். அந்த பாப்பா டெய்லியும் குளிக்கிறப்ப அழுகும். ஆனா நம்ம அகரன் வந்து சமத்தா குளிச்சுட்டு வெளியே வருவான். இப்ப அதெல்லாமே பாத்தீங்கன்னா மெமரிஸ் ஆயிடுச்சு. இவர் வந்து ஆறு மாசம் வளர்ந்துட்டார்.
ஓ, குரலி வித்தையா?
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல் ஆடுவான்.
மாயம் இல்லை, மந்திரம் இல்லை.
ஃபர்ஸ்ட் வந்து இத போட்டு நம்ம உட்கார்றதுக்கு இடத்த செட் பண்ணிக்கலாம். சோ கொஞ்சம் பெருசாவே நான் போடுறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டெக்கார்க்காக ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி ஹாஃப் பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு டெக்கார் ஐட்டம் வாங்கி வச்சிருக்கேன். இதை நம்ம கொடுத்துட்டு இருக்கலாம். ஸோ அவங்களே இதுவும் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி நாங்க வந்து சூர்யா பர்த்டேக்கு வாங்கி கொடுத்த ஞாபகம் இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் போல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஹெச்ஏ இருக்கு, ஆனா பி வந்து மிஸ்ஸிங். அது ரொம்ப நேரமா தேடின அப்புறம் தான் இது தெரிஞ்சது. என்ன எழுதியிருக்குன்னா, ஆஹ் okay, it's my half birthday. ஓகேவா, இதுதான் இதுக்குள்ள இருக்கும். நான் வந்து ஹாப்பின்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா? ம்.
இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். ஓகே, நம்ம கோத்தாச்சு. இப்போ இதை வந்து பின்னாடி பொசிஷன் பார்த்து நம்ம ஒட்டி விட்டுறலாம்.
It's my birthday.
Half birthday.
ஸ்பெல்லிங்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க மக்களே. இது வந்து நம்ம தலைவரோட ப்ராப்பர்ட்டிஸ். இதெல்லாம் வைப்பானான்னு தெரியல, பட் வாங்கி வச்சிருக்கேன். ஓகே,
என்ன கொடுமை சரவணன்.
ப்ராப்பர்ட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரா சாரி அகரனோட அண்ணனோடது, அதாவது ஆராவோடது. ஆராவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு அக்கா வாங்கியிருந்தாங்களாமா, யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு போன வாட்டிக்கு ஊருக்கு போனப்போ கொடுத்தாங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல, நம்ம பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அன்ஃபோல்ட் பண்ணிட்டு எட்ஜஸை பிடிச்சி இழுக்கணுமாமா, ரவுண்டு ஃபேன் மாதிரி வருமாமா. சாரி, நம்ம வந்து இன்ஜினியர் கோகுல் பிரசாத்தை வர சொல்லுவோம். நாங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்க, அவர் மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர், அதனால இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் இன்ஜினியர் கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. அது ஃபுல்லா பிக்க கூடாதான், இந்த மாதிரி எடுக்கணுமாமா. ஒரே ஒரு ப்ளூ தான் கொடுத்தாங்க, அதை நான் வீணாக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம எடுத்துருக்கணும். சரி, சும்மா அங்கங்க வைக்கிறதுக்காக எல்லாமே வந்து நம்ம ஒயிட் அண்ட் ப்ளூலே கொண்டு போறோம். அதனால இதுவும் வந்து இதே கலர். இது ஒரு டால்.
என்னோட ஃபேவரட்
அப்புறமா புஷ் புஷ்
பிகாச்சு.
வந்து அகரன் நாங்க மூணு பேருமே வந்துட்டு காஸ்டியூம்குள்ள வர போறோம்.
என்னம்மா? அதுல நல்லா பையன் சூப்பர் தங்கம்.
எச்சு ஊத்துது.
பாதி கேக்க காணும்டா.